இன்னொரு விளக்கத்தையும் பாருங்கள். நான் இந்த குரூப்பில் இருக்கிறதுக்காண்டி ஒரு வீடியோவை சும்மா கன்வெர்ட் பண்ணி போட பார்க்கேன். ஸோ ஒருத்தர் சோசியல் சயின்ஸ் படிக்க ஆசையாக இருக்குது, இல்லாட்டி யூத் அண்ட் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் செய்கிறதுக்கு ஒருத்தருக்கு விருப்பமாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து சமூக ரீதியான ஏதாவது ஒரு துறையில் சமூக ரீதியான ஒரு வேலை செய்கிற ஒருத்தராக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன இருக்கும், பெனிஃபிட்டாக இருக்கும். எந்த அளவு எப்படி பெனிஃபிட்னு சொன்னால், இப்போ நீங்கள் சொசைட்டியோட சமூகத்தோட சேர்ந்து ஒரு என்ஜிஓட வேலை சேர்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு டிகிரியும் ஃபேமஸாக இருக்கும். ஸோ இது செய்கிறதுக்கு என்ன வேணும், ஏஎல் குவாலிஃபிகேஷனை வச்சு செய்வீங்க. இதே சமயம் இதை பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் லெவல் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லி ஒரு என்ன இருக்கு, ஒரு சர்டிஃபிகேட் லெவல் இருக்கு. ஸோ இந்த லெவல் முடிக்கிறது ஊடாகவும் உங்களால் என்ன செய்யலும், இந்த டிகிரிகள் செய்யலும். ஏன்னா இதுக்கு குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன போட்டிருக்காங்க, இதில் எனி ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபவுண்டேஷனை அக்செப்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதுக்கும் போட்டிருக்காங்க, என்ன இதுக்கும் போட்டிருக்காங்க, எனி ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு டிகிரிக்கும் என்ன நிறைய இருக்கு, நான் இப்போதைக்கு சொல்கிறேன். என்ன செய்யலாம், இந்த ஃபவுண்டேஷன் கோர்சஸ் முடிக்கிற ஒரு ஆள் என்ன செய்யலாம், செய்யலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 9ஆம் ஆண்டு படிச்சிருக்கணும், இல்லாட்டி பிரைமரி எஜுகேஷன் சார்ந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும், இல்லாட்டி ஏஎல் ஏதாவது வச்சிருக்கணும். வயசு 18 இருக்கணும். அந்த 18ன்னு சொல்லக்குள்ள ஒரு ஏஎல் ஏஜ்னா நீங்கள் 16 16 18 அங்கே கூட மினிமம். அப்போ அவருக்கு ஏஎல் ஏஜ் வந்துடுதுன்னு. ஸோ ஏஎல் ஏஜ் வந்துட்டேன்னு சொன்னால் அவர் என்ன செய்யலாம், இந்த கோர்ஸ் வந்து 2 வருஷம் இருக்கு. எவ்வளோ மொத்த ஃபீஸஸை பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஃபீஸ் போட்டிருந்தாங்க, மொத்தம் 60,000 ரூபா கட்டிருக்கணும். டியூஷன் ஃபீஸ் 60,000, மற்ற ஃபீஸ் மொத்தம் 66,000 ரூபா கட்டணும். 2 வருஷம் படிக்கணும். சரியான கட்டாயம் 2 வருஷம் படிக்கணும். ஸோ ஏஎல் பீரியட்டை வந்து இதை படிச்சுட்டு இது பாஸ் ஆயிடலாம். இப்போ ஏஎலுக்கு நீங்கள் 60,000 ரூபாய் தான் செலவழிப்பீங்கன்னா அதோட கூட தான் நீங்கள் வருஷத்துக்கே செலவழிக்கிறீங்க. ஸோ இதை படிச்சுட்டாருண்டா அவர் அங்கால இதுக்கு பாருங்க, இதுக்கு மொத்த கோர்சஸே பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ ஃபீஸஸ் வந்து இப்போ இதுக்கு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தமாக ஒரு 2 லட்சம் ரூபா. இதுவும் அதே லெவல் தான், 2 லட்சம் ரூபா தான் வருது. சரிண்ணே, 2 லட்சம் ரூபா தான் வருது. ஸோ அப்போ இந்த 2 லட்சம் ரூபாய்க்கு 2.5 லட்சம் ரூபாய்க்குள்ள மொத்தமாக படிக்கலாம். இப்போ இது பெட்டிக்கலோக்குரியது, நான் பெட்டிக்கலோலாம் போய் எடுத்துகிட்டு வந்தேன். அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் அந்தந்த ஏரியாவுக்கு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த செலவு தான் போகுது. வெளியூராக இருந்து அந்த சென்டருக்கு வந்து படித்து போனீங்கன்னா கொஞ்சம் என்ன ட்ராவலிங் ஃபீஸ் அந்த இது மட்டும் தான் போகும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு பெனிஃபிட் வந்து இதை பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து போட்டிருந்தாங்க பாருங்க, ஒன் சைட் அண்ட் ஆன்லைன். ஆன்லைனில் நடக்கும், ஒன் சைடு நடக்கும். அப்போ எல்லா நாளும் நீங்கள் வரத்தோட எக்ஸாமுக்கு தான் வருவீங்க. அதே மாதிரி இந்த டிகிரி ப்ரோக்ராமையும் பாருங்கள், இதில் வந்து ஒன் சைட் அண்ட் ஆன்லைன், அது மற்றதுக்கு ஒன் சைட் அண்ட் ஆன்லைன் ரெண்டுலேயும் படிப்பீங்க. அப்போ உங்களுக்கும் இந்த பெனிஃபிட் கூட கிடைக்குது. ஸோ ஏஎல் முடிக்காமல் இந்த ஏஎலுக்கு எனக்கு போக விருப்பம் இல்லை, டிகிரி ஒன்று எடுக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு இது ஒரு ஷார்ட்கட் மெத்தட் மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு ஷார்ட்கட் ஒரு அளவுக்கு இருக்கக்கூடியதை நான் என்ன செஞ்சீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏஎல் முடித்து வெயிட் பண்ணி அதுக்கு பிறகு படித்து டிகிரி எடுக்கணும்னுலாம் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன கவர்மெண்ட் வந்து அந்த கோர்சஸை மட்டும் ஃப்ரீயாக தருவோமே தவிர மற்றபடி என்ன செய்யாது, உங்களுக்கு தங்குற செலவு வேணும். சில யூனிவர்சிட்டியில் 1 இயர் 2 இயருக்கு கிடைக்கும். மிச்சப்படி வெளியால் தங்கி படிக்க தான் வேணும். அப்போ அந்த டைமில் பேமெண்ட்டை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கல இதாக இருக்கும். ஆனால் படிக்கணும். இந்த விளையாடி இந்த டிகிரி எடுக்கலாமாண்டா எடுக்கல. ஏன்டா இது ஆன்லைனில் நடக்குமாங்கக்குள்ளே போனால் ஒன்று தானே, போகாட்டி ஒன்று தானே இல்லை. நீங்கள் சுயமாக இருந்து படிச்சிங்கன்னு சொன்னால் உங்களால் கிட்டத்தட்ட அதில் 2 வருஷம் இது 3 வருஷம், அதாவது 18 வயசில் ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ஆள், எல்லாருக்கும் இது செட் ஆகாது. ஒரு ஆர்ட்ஸ் டிகிரி ஏழுக்கே செய்யாமல் இது மூலமாக செய்ய போகிறேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்கள் டிகிரி ஒன்று எடுக்க போகிறீங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த ஃபீல்டில் போக ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், 18, 19, 20, 21, 22, 23, ஸோ ஒரு 24 அங்கால 2 வருஷத்தை தூக்கி போட்டாலும் ஒரு 25 வயசுல உங்களால் என்ன செய்யலும், ஒரு டிகிரியை எடுத்துட முடியும். ஸோ இது ஒரு மெத்தட் இருக்கு. ஏஎல் செய்யாமல் நீங்கள் அப்படி போகிறீங்கன்னு சொன்னால், ஆனால் ஏஎல் செய்கிறது பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்டா ஏஎல் செஞ்சீங்கன்னா எல்லா செக்டருக்கும் போகலாம். இந்த செக்டரில் போகிறவங்களுக்கு மட்டும் இது நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லா வழிமுறையும் இருக்குது தானே. அதே மாதிரி ஓப்பனில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிபார்ட்மெண்ட், அதுக்குள்ள இவ்வளோ கோர்சஸ் இருக்குது. நம்ம இதில் இருக்கிறது படிக்கலாம். இன்ஜினியரிங் செய்யலாம் அங்கே. அடுத்தது வந்து என்ன, இன்ஜினியரிங்ஸ்லாம், நர்சிங் டிபார்ட்மெண்ட், ஃபார்மசி, இதுக்கெல்லாம் டிப்ளமா இருந்தால் தான் செய்யலாம். எம்எல்டி செய்யலாம், எல்டி லேபர் டெக்னாலஜி வந்து செய்யலாம். அடுத்தது சோசியல் சயின்ஸ் எல்லா வகையான டிகிரி ப்ரோக்ராமும் செய்யலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் சம்மந்தப்பட்டு செய்யலாம். மேலே பார்த்தோம்னா சோசியல் சயின்ஸ் ஃபேக்கல்ட்டிலே இந்த மாதிரி கோர்சஸ் இருக்குது. அடுத்தது வந்து இதில் பார்த்தீங்கன்னா எம்எல்டி, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சைக்காலஜி எல்லாரும் செய்யலாம். அடுத்தது நர்சிங் இருக்குது. அப்படியோ இங்கே லோ இருக்குது, கம்ப்யூட்டர் இன்ஜினியர் நெட்ஒர்க்ஸ் இருக்குது. அடுத்தது department civil engineer, mechanical engineering இருக்குது. அடுத்தது டெக்ஸ்டைல்ஸ், நிறைய கோர்சஸ். சில இடத்த சிலது இருக்குது, அது மெயினான இன்ஸ்டியூட்டில் மட்டும் தான் படிக்க வேண்டியிருக்கும், சிலது கிட்ட இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த Open University இருக்கிற கோர்சஸோட டீட்டெயில்ஸ் அதையும் சொல்லியிருக்கேன். குவாலிஃபிகேஷனும் போட்டிருக்கேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னா இதை எடுக்கலாம். ஸ்காலர்ஷிப்பும் எடுக்கலாம். நீங்கள் ஸ்காலர்ஷிப் அவார்டு, அதாவது மகாப்புலமாய் தானே எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய அதையும் சொல்லித்தர வேணும். அதாவது அப்ளை பண்ணி உங்களுக்கு அதுக்குரிய தகுதிகள் இருக்கும் பொழுது என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களால் எடுக்க இயலும். ஸோ இருக்கிற ஒரு ஆப்ஷனில் சொல்லியிருக்கு. ஸோ முடிஞ்ச விரும்புகிறவங்க என்ன செய்யுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது Open University சம்மந்தமான ஒரு சின்ன ஒரு குரூப்பில் தான் நான் ஷேர் பண்ணுறேன். சம் வீடியோ கிடைச்சிச்சுன்னா யூடியூப்பில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங்.